அழகான நேர் நெஞ்சம் சொந்தங்களே, அழகான வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே குமார் சந்திரா. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு ரேடியோவின் தமிழ் எஃப்எம். திரை விமர்சனம். விஜய் ரசிகர்களுக்கு ஹாப்பி நியூஸ். தளபதி 69வது படம் ஷூட்டிங் எப்போது தொடங்குவது தெரியுமா? சென்னை விஜய் நடிப்பில் கடைசியாக லியோ திரைப்படம் வெளியானது. அப்படம் விமர்சனம் ரீதியாக அடி வாங்கி வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த படத்தில் நடித்து கொண்டிருந்த போதே விஜய் வெங்கட் பிரபு இயக்கத்தில் AGS நிறுவனத்துக்கு தயாரிப்பில் நடிப்பதற்கு கமிட்டானார் விஜய். படத்துக்கு கோல்டு என்ற பெயரையும் வைக்கப்பட்டுள்ளது. படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் நடந்து வரும் சூழலில் விஜயின் அடுத்த படத்தின் ஷூட்டிங் குறித்து தகவல் வெளியாகின்றது. விஜய் நடிப்பில் வெளியான லியோ விமர்சனம் ரீதியாக அடிவாங்கியது. எனவே அதனை சரி செய்யும் பொறுப்பில் இருக்கிறார் அவர். அந்த படத்தை நடித்து கொண்டிருந்த போதே வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிப்பதற்கு கமிட்டானார். அவர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கடைசியாக வெளியான கஸ்டடி படம் படுந்தோல்வி சந்தித்து இருந்தாலும் எப்படி விஜய் அவர் இயக்கத்தில் நடிக்க எப்படி ஒத்துக்கொண்டார் என்ற சந்தேகம் விஜய் ரசிகர்களுக்கிடையே எழுந்தது. ஆனால் கஸ்டடி ரிலீஸுக்கு முன்னதாகவே விஜயிடம் கதை சொல்லி வெங்கட் பிரபு ஓகே வாங்கிட்டாராம். இப்படத்தின் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோனன், அஷ்மல் ஜெயராம், பிரேம்ஜி, வைபகம், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி, சௌந்தரி உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். பிரசாந்த் நீண்ட வருடங்களுக்கு பிறகு தமிழில் ரீ ஆண்டனி கொடுப்பதாகவும் விஜய் வெங்கட் பிரபு கூட்டணி முதன்முறையாக இணைந்திருப்பதாலும் இப்படத்தில் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கிடையே ஏக்கச்சக்கமாக இருக்கின்றதாம். நன்றி.